அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டுல செவ்வாய்க்கிழமை அன்று இந்த முறையில் நீங்க வழிபாடு செய்தால் கேட்ட வரம் கட்டாயம் கிடைக்குங்க. திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டுல செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வழிபாடையும் நம்ம முருகப்பெருமானை நினைத்து ம உள்ள முருகி வழிபாடு செய்தால் கட்டாயம் நம்ம நினைத்தது நிறைவேறுங்க. அதுவும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. ஆனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் எதை நினைத்து விரதங்கள் இருந்து பூஜை செய்து வழிபாடு செய்கிறீங்களோ அது நூறு சதவீதம் நீங்கள் நினைத்தது கட்டாயம் நடந்தே தீரும். பல பக்தர்கள் பலனடைந்த விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வழிபாடை வந்து தெய்வங்கள் கிட்ட நம்ம வைப்போம். எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும் முருகா, எனக்கு இது எப்படியாவது நடத்தி கொடு, உன்னையே நம்பியிருக்கேன், நீ என்னை வந்து கைவிட்டுறாத அப்படின்னு ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு கோரிக்கை வந்து முருகப்பெருமான் முன்னாடி முன் வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம். ஆனால் நீங்க முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல ரொம்ப எளிமையான முறையில செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அதுவும் விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்புங்க. இந்த வழிபாடை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். விரதம் இருக்கிறதுன்னு வைங்களேன். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விரதத்தை விடுவாங்க. ஆனா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இருப்பாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதல் எதையாவது ஒரு இதை நம்பி வேண்டிக்கோங்க. விரதம் வந்து காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் இருக்கலாங்க. மாலையில தீபம் நம்ம வீட்டு பூஜை அறையில ஏற்றி வச்சுட்டு நீங்க விரதத்தை முடிச்சுட்டு கண்டிப்பா போய் நீங்க போய் மறுபடியும் உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வரலாம். சரிங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து நீங்க இந்த பூஜையை வந்து ஆரம்பிங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாளைக்கு நாளை வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, அப்ப ஏன்னா இதை ஒவ்வொரு வாரமும் நீங்க வந்து செய்யலாம். ஆனா நாளை வந்து செவ்வாய்க்கிழமை இது வந்து இந்த பூஜையை வந்து நீங்க உங்க வீட்டுல எளிமையான முறையில செய்யுங்க. ஏன்னா எந்த வழிபாடு செய்யும் பொழுதுமே நம்ம வீட்டுல வந்து வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்திட்டு நம்ம விரதத்தை கடைபிடிக்கிறதா இருந்தாலும் பூஜையை கடைபிடிக்கிறதா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு முழுமையான திருப்தி கிடைக்கும். நம்ம வீடு வாசல் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நம்ம தெய்வத்திட்ட போய் சரணாகதி அடையும் போது நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடு வாசல்லாம் நீங்க சுத்தப்படுத்திட்டு ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. ஆனா ஒரே ஒரு அகல் மண் விளக்கு, ஒரே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஆறு வெத்தலை இருக்கு இல்லையா, அதுல வந்து நடுவுல வந்து சந்தனம் வைத்து குங்குமம் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போதும் நம்ம ஆறு தீபம் வைத்தும் பொழுது அந்த முனையில தான் வந்து சந்தனம் குங்குமம் வைக்கணும்னுவோம். ஆனா இந்த வெத்தலையில வந்து ஆறுலையும் நடுவுல சந்தனம் குங்குமம் வைத்துட்டு நடுவுல வந்து ஒரு தீபம் ஏத்துங்க. நெய் தீபம் முருகப்பெருமானை நினைத்து நீங்க ஏத்துங்க. நீங்க கேட்டது கண்டிப்பா இது வந்து நான் அனுபவபூர்வமா சொல்றேன், பல பக்தர்கள் பலனடைந்த விஷயம். விரதம் இருந்து நீங்க இந்த தீபத்தை ஏத்தி முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் உச்சரிங்க. இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. முருகப்பெருமானை நினைத்து கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலை அவர் ஏற்றுக்கொள்வாருங்க. நீங்க வேண்டியதை முருகப்பெருமான் கட்டாயம் கொடுப்பாரு. அப்புறம் முக்கியமான விஷயம், ஏன்னா இப்ப வந்து காலையில நீங்க இந்த வழிபாடு செய்தாலும் சரி, மாலையில இந்த வழிபாடு செய்தாலும் சரி, அதற்கப்புறம் இந்த வெற்றிலை இருக்கு இல்லையா, இந்த வெற்றிலையை வந்து மறுநாள் வந்து நீங்க இப்ப வந்து இன்னைக்கு தீபம் ஏத்திருப்பீங்க, மறுநாள் இந்த வெத்தலையை என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, கால்படாத இடத்துல இந்த வெத்தலையை வந்து நீங்க போட்டுருங்க. இல்லைன்னா அந்த பூக்கள், அதாவது சாமியோட காஞ்ச பூ வைப்பீங்க இல்லையா பைய, அந்த பூ பையில வந்து இந்த வெத்தலையை வந்து போட்டுருங்க. இந்த அகல் விளக்கை வந்து நீங்க ஒவ்வொரு வாரமும் கழுவிட்டு நீங்க தாராளமா முருகப்பெருமானை நினைத்து இந்த அகல் விளக்குல தீபம் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இப்ப முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்தா அதற்கு முன்னாடி இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. திருவுருவ சிலை இருந்தாலும் செய்யலாம், திருவுருவ படம் இருந்தாலும் இந்த பூஜையை செய்யலாம். நீங்க நினைத்தது கண்டிப்பா சொல்றேன், அடிச்சு சொல்றேங்க, மூணு வாரத்திலேயே நிறைவேறும். ஏன்னா நீங்க எவ்வளோ நம்பிக்கை வைத்து இந்த வழிபாடு செய்றீங்களோ அதை விட இரட்டிப்பு பலனை கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா எப்பொழுதுமே நம்ம நம்பிக்கை வைத்து எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ளம் முருகி வழிபாடு செய்யறோமோ கட்டாயமா அதனுடைய பலனை நம்மளுக்கு முருகப்பெருமான் கொடுத்தே தீருவார். நீங்க நினைத்தது நடந்தே தீரும். நம்பிக்கையோட இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வழிபாடை உங்க வீட்டுல எளிமையான முறையில செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.